Hi hello guys, welcome back to Smart Tech Tamil channel.
Hey there.
நான் உங்கள் தனுஷ். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு new earning app பற்றி பார்க்க போகிறோம்.
Subscribe to my channel. And also press this bell icon.
இந்த ஆப்பில் வந்து ஜஸ்ட் நம்ம டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ இந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறது மூலியமாக தான் நம்ம earn பண்ண போகிறோம். ஓகேங்களா? மினிமம் ரெடிங் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. ஸோ பர் டாஸ்க்கு நம்மளுக்கு வந்து எயிட் ருபீஸ்லேருந்து டுவெண்ட்டி ருபீஸ் வரைக்கும் தருவாங்க. நம்ம வந்து ஒரு நாளைக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு டுவெண்ட்டி டாஸ்க்லேருந்து சாரி டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரைக்கும் earn பண்ண முடியுங்க கைஸ். ஓகேங்களா? ஓகே கைஸ், அதுக்கு முன்னாடி ஸோ இந்த வீடியோ வந்து கிவ் அவே வீடியோ. ஸோ இந்த கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க கைஸ். நம்மளுக்கு ஏதாவது ஒரு வீடியோ ஓப்பன் பண்ணி சாரி இப்போ ஓப்பன் பண்ணுறேன் இப்போ நான் அப்லோட் பண்ணுற வீடியோ வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துக்கணும். ஸோ கொடுத்துட்டு ஸோ கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஸோ நான் வந்து டன் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். ஸோ ஒரு யூனிக்கான கமெண்ட்டாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டன் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து சூப்பர் ப்ரோ நான் சொல்லி தரேன். ஓகேங்களா? ஸோ சூப்பர் ப்ரோன்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டன்னு சொல்லிட்டு தரேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து என்னோடய பேடிஎம் நம்பர் கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? பேடிஎம் நம்பர் கொடுத்துட்டு ஸோ நான் வந்து சென்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? அவ்வளோதான். நீங்கள் வந்து யூனிக்கான கமெண்ட்டாக கொடுக்கணும். ஸோ யார் சூப்பரான கமெண்ட் தராங்களோ அவங்களுக்கு தான் ten rupees Paytm cash. Next week வீடியோவில் நான் வந்து லைவாக போஸ்ட் பண்ணிவிடுவேங்க. ஸோ லாஸ்ட் வின்னர் வந்து போஸ்ட் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ நான் வந்து கிவ் அவே கொடுக்குறதே மறந்துட்டேன். ஸோ அதனால தான் இப்போ லேட்டாக கொடுக்குறேன். ஓகேங்களா? Okay guys, weekly weekly give away இருக்கும். ஓகேங்களா? ஸோ கிவ் அவேல மறக்காமல் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே கைஸ், நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த ஒரு நியூ வெப்சைட் ஆப் லான்ச் ஆனாலும் வாட்ஸ்அப் குரூப்பில் போஸ்ட் பண்ணிவிடுவேன். அதனால் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க கைஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ண வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு நியூ வெப்சைட் ஆப் ஸ்கிரிப்டாக இருந்தாலும் டெலிகிராம் சேனல் தான் மட்டும்தான் போஸ்ட் பண்ணிவிடுவேன். ஸோ அதனால் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஆப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ லிங்க் கிளிக் பண்ணது பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். முதல்ல உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துக்குங்க. ஸோ ரெண்டாவது என்ன என்னோட இன்விடேஷன் கோட் ஆட்டோமேட்டிக்கலாக இருக்கும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா refer code sorry verification code. So இந்த இடத்துல வந்து கேப்சா கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ டிக் ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களோட பாஸ்வேர்ட் கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட் என்ட்ரு பண்ணிட்டு ரெஜிஸ்டர்னு சொல்லிட்டு கொடுத்துக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து ஸோ இந்த கேப்சா புரியல அப்படின்னா ஸோ இதை வந்து டேப் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இதை டேப் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மாறிடும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு எது க்ளீனாக தெரியுதோ அதை வந்து நீங்கள் என்டர் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க கைஸ். ஓகே கைஸ், நான் வந்து லாகின் பண்ணிட்டேன். ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ நான் my option click பண்ணி காமிக்கிறேன். என்கிட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ரூபாய் இருக்குது. ஓகேங்களா? ஓகே கைஸ், ஸோ இந்த இருபத்தி ஆறு ரூபாய் நான் எப்படி ஏர்ன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா லெஃப்ட் சைடில் ஹோம் ஆப்ஷன் இருக்கும். அந்த ஹோம் ஆப்ஷனுக்கு வந்துருங்க. ஸோ நம்மளுக்கு வந்து மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, WhatsApp, Facebook, YouTube. So WhatsApp முதல்ல கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி மூணுத்தையும் செக் பண்ணி பாருங்கள். எதுக்குன்னா ஸோ இந்த மூணுத்தையும் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமான ப்ரைஸ் உள்ள ஒரு டாஸ்க் ஏதாவது கொடுத்துருப்பாங்க. ஸோ செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது யூடியூப். ஓகேங்களா? ஸோ நான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டென் ருபீஸ் டாஸ்க் ஒன்று கொடுத்துருந்தாங்க.
ஓகேங்களா? ஸோ அதனால் யூடியூப் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நான் வந்து ஃபேஸ்புக் கிளிக் பண்ணுறேன். ஃபேஸ்புக் கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளுக்கு வந்து ஏகப்பட்ட டாஸ்க்குங்களை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எதுக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு வந்து எயிட்டீன் ருபீஸ் டாஸ்க் கூட கொடுத்துருக்கலாம். ஓகேங்களா? ஓகே, ஸோ எதுவுமே கொடுக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் இருக்குது. ஸோ இந்த ஃபஸ்ட்டில் இருக்கிற டாஸ்க் நான் வந்து கிளிக் பண்ணுறேன். ஒரு நாளைக்கு நம்மளால் மூணு டாஸ்க் மட்டும் தான் ரிசீவ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ மூணுத்தையும் ரிசீவ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பேக் வந்துக்குங்க. ஸோ பேக் வந்துட்டு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா டாஸ்க் செக்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த டாஸ்க் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த டாஸ்க் கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு டாஸ்க் வந்து இதை வந்து டேப் பண்ணிக்கோங்க. ஸோ டேப் பண்ணது பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஜம்ப்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த ஜம்ப் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஜம்பை கிளிக் பண்ணது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட ஃபேஸ்புக்கு போயிடும். ஸோ ஃபேஸ்புக்கு போனதும் ஒரு இமேஜ் வந்திருக்கும். ஸோ இமேஜ்க்கு வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு ஸோ இதை வந்து நம்ம வந்து லைக் கொடுத்துட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணுங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு பேக் வந்துருங்க. ஓகே, பேக் வந்துட்டு இந்த இடத்துல வந்து சாம்ப் சப்மிட் சாம்பிள் பற்றி அந்த இடத்துல வந்து ஒரு இமேஜ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து டேப் பண்ணிக்கோங்க. ஸோ டேப் பண்ணிட்டு இப்போ எடுத்தீங்க பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து அப்லோட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே, ஸோ இந்த ஸ்க்ரீன்ஷாட் தான். ஸோ இதை வந்து கொடுத்துட்டேன். ஸோ கொடுத்தது பார்த்தீங்கன்னா அப்லோடிங் ஆகுது. ஸோ அப்லோட் ஆன முடிச்சதும் பார்த்தீங்கன்னா நம்ம சப்மிட்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ வந்து சக்சீடன்ட் வந்து ஆடிட்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து கம்ப்ளீட்டடில் வந்ததும் நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல ஸோ இப்போ என்கிட்ட டுவெண்ட்டி ருபீஸ் இருக்கா, சாரி டுவெண்ட்டி சிக்ஸ் ருபீஸ் இருக்கா. இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் ருபீஸ் ஆகிடும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் கைஸ். நீங்கள் ஜஸ்ட் ஒரு four to five days work பண்ணிங்களா போதும், நீங்கள் வந்து மினிமம் வித்ட்ராவல் வந்து எடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு மேலே என்னால் எடுக்க முடியல ப்ரோ அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பிளான் அப்கிரேட் பண்ணணும். ஸோ பிளான் அப்கிரேட் யாருமே பண்ணாதீங்க. ஸோ பிளான் அப்கிரேட் பண்ணணும், ஆனால் நீங்கள் காசு கொடுத்து பண்ணக்கூடாது. ஓகேங்களா? என்னடா இவன் பிளான் அப்கிரேட் பண்ண சொல்கிறான், ஆனால் காசு கொடுத்து அப்கிரேட் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னு ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க. ஸோ இப்போ நான் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறேன் பார்த்தீங்களா? ஸோ இந்த டாஸ்க் வந்து தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் ரீச் பண்ணிட்டோம்னா ஸோ நம்ம வந்து பிளான் அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து தௌசண்ட் ருபீஸ் நம்ம வந்து பிளான் அப்கிரேட் பண்ணிக்கலாம். அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து தௌசண்ட் ருபீஸ் உள்ள அமௌண்ட் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா உடனே நம்ம வந்து அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ கன்ஃபார்ம் சொல்லிட்டு கிளிக் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா available balance thirty four rupees, please choose recharge method இருக்கு.
Hey there. Subscribe to my channel.
ஓகேங்களா? So அதுவே நம்மக்கிட்ட வந்து thousand rupees reach ஆயிடுச்சுன்னா So நம்ம அப்படியே அப்கிரேட் பண்ணிக்கலாம்.
And also press this bell icon.
ஓகேங்களா? ஓகே கேஸ், இப்போ வந்து பேக் வந்துக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து டாஸ்க் செக்ஷன் வந்துடுறேன். ஸோ இதேமாதிரி இன்னும் மீதி ரெண்டு டாஸ்க்கும் கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க கைஸ். ஓகே கைஸ், மூணு டாஸ்க்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் இருக்குது. ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ஃபிஃப்டி ருபீஸ் இருக்குது. ஸோ இல்லை ப்ரோ என்னால் வந்து வெப்சைட்லலாம் யூஸ் பண்ண முடியாது, ஆப்பாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ இந்த மை செக்ஷனுக்கு வந்துருங்க. மை செக்ஷனுக்கு வந்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டவுன்லோட் ஆப்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இது கிளிக் பண்ணது பார்த்தீங்கன்னா வேறு ஒரு வெப்சைட்டுக்கு போகும். ஸோ இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு டவுன்லோடுன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த ஆண்ட்ராய்டு டவுன்லோட வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இது கிளிக் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டவுன்லோட் ஆப்ஷன் காமிப்பாங்க கைஸ். ஸோ இப்போ என்ன டவுன்லோட் ஆப்ஷன் காமிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை வந்து ஓகேன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணி டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிருங்க கைஸ். ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இது நான் இதுவும் ஒன்றும் ஒரு ப்ராப்ளமே கிடையாது. ஸோ நம்ம வெப்சைட்டில் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இதுவும் சேம் இருக்கும். ஓகேங்களா?
ஓகே, ஸோ அதில் எப்படி லாகின் பண்ணுறீங்களோ அதேமாதிரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே கைஸ், நான் வந்துடுறேன். சரி, இதெல்லாம் பண்ணியாச்சு, எப்படி வித்ட்ராவல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஃபர் இன்கம் உங்களால் ரெஃபர் பண்ண முடியும், ஆனால் ரெஃபர் இன்கம் உங்களுக்கு ஆட் ஆகாது. ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா மை டீம்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ணது பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் இருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸில் எனக்கு வந்து ஸோ ஒரு ரூபா கூட எனக்கு வந்து ஆட் ஆகலை. ஓகேங்களா? ஸோ அதனால் டீம் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சுத்தமாக உங்களுக்கு ரெஃபர் இன்கம் வராது. அப்படியே வந்தாலும் ஐம்பது பைசா தவிர வேறு அதிகமாக வராது. ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ பார்த்தீங்களா, ஸோ இப்போ எப்படி வித்ட்ராவல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா பர்சனல் இன்ஃபர்மேஷன் இருக்கும். அந்த பர்சனல் இன்ஃபர்மேஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அது கிளிக் பண்ணிட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டுன்னு இருக்கும். ஸோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பேங்க் அக்கௌண்ட் கிளிக் பண்ணது பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து உங்களோட account number, bank name, I F S C code எல்லாத்தையும் என்டர் பண்ண சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே கொடுத்துட்டு ஆட் நவுன்னு சொல்லிட்டு கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ அது கொடுத்தது உங்களுக்கு வந்து ரியல் நேம்னு கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ நான் வந்து கொடுத்துட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு ரியல் நேம்னு கேட்பாங்க. ஸோ அந்த ரியல் நேம் முதல்ல கொடுத்துருங்க. ஸோ அந்த ரியல் நேம் கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல நேம் வந்து உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா account number, bank name, I F S C code எல்லாமே கொடுத்துட்டு ஆட் it நவுன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க guys. அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல கீழே பார்த்தீங்கன்னா ஃபண்ட் பாஸ்வேர்டுன்னு இருக்கும். ஸோ இந்த ஃபண்ட் பாஸ்வேர்டு வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது கிளிக் பண்ணிவிட்டு ஒரிஜினல் மணி கோட். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஏதாவது கொடுத்துருந்தீங்கன்னா இந்த மாதிரி காமிக்கும். ஸோ இப்போ வந்து நியூ கோடுன்னு இருக்கும். ஸோ நியூ கோட் கன்ஃபார்ம் கோடுன்னு இருக்கும். ஓகேங்களா? Confirm password. So இது வந்து நீங்கள் வந்து ஃபோர் டிஜிட் நம்பர் உள்ள ஒரு பாஸ்வேர்ட் செட் பண்ணிக்கலாம் கைஸ். ஸோ ரெண்டு டைம் செட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகிடும். இப்போ பேக் வந்துக்குங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மை வேலெட்னு இருக்கும். இந்த மை வேலெட்டை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த my wallet click பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து வித்ராவல்னு இருக்கும். இந்த வித்ராவலை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணதும் நம்மளுக்கு வந்து மினிமம் ரெடிம் எவ்வளோன்னு ஸோ அதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த இடத்துல வந்து செலக்ட் வித்ராவல் மெத்தடை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது கிளிக் பண்ணது இந்த இடத்துல வந்து கன்ஃபார்ம் இருக்கும். இந்த கன்ஃபார்ம் வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ நீங்கள் ஆட் பண்ண பேங்க் அப்படியே வந்துடும். இப்போ வந்து கீழே பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட இமெயில், அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபண்ட் பாஸ்வேர்ட். நம்ம வந்து ஒரு ஃபோர் டிஜிட் பாஸ்வேர்ட் செட் பண்ண இல்லையா, அந்த பாஸ்வேர்ட் வந்து செட் பண்ணிக்கோங்க கைஸ். அதெல்லாம் சரி ப்ரோ, இந்த இடத்துல ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இருக்குது, என்கிட்ட வந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ருபீஸ் இருக்குது, ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் இருக்குது அப்படின்னா ஸோ இதில் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்மகிட்ட எவ்வளோ மணி இருக்கும், ஸோ அடுத்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ hundred and twenty six rupees இருந்துச்சுன்னா ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் போட்டுக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். மினிமம் ரெடிம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இந்த ஆப்பில் வந்து எப்போ வேணாலும் சேஞ்ச் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மாற்றலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஃபைவ் ஹண்ட்ரட் கூட மாற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய இது சேஞ்ச் பண்ணுவாங்க. எதுக்குன்னா நிறைய யூசர்ஸ் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு சேஞ்ச் பண்ணினே இருப்பாங்க. அடுத்ததாக இமெயில் என்டர் பண்ணிக்கோங்க கைஸ். அடுத்ததாக ஃபண்ட் பாஸ்வேர்ட் என்டர் பண்ணிட்டு சப்மிட்னு சொல்லி கிளிக் பண்ணுங்கள். So this time not allowed. எதுக்குன்னா பத்து மணிக்கு மேலே வித்ட்ராவல் கொடுத்தா தான் நம்மளுக்கு வரும். அதேமாதிரி சாயங்காலத்தில் அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் வித்ட்ராவல் கொடுத்தா தான் உங்களுக்கு வரும். ச ச சாரி சண்டே மட்டும் வித்ட்ராவல் கொடுக்காதீங்க. ஓகேங்களா? ஓகே கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோவில். உங்களோட அமௌண்ட் வந்து செவன்ட்டி டூ ஹவர்ஸில் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிவிடுவாங்க. ப்ரோ எனக்கு வந்து செவன்ட்டி டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு, அதுக்குன்னு அதிகமாகவே ஆயிடுச்சு, இன்னும் எனக்கு பேமெண்ட் வரல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல வந்து கஸ்டமர் சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கஸ்டமர் சர்வீஸ் வந்து டேப் பண்ணிக்கோங்க. ஸோ டேப் பண்ணதும் எதில் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வாட்ஸ்அப் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வாட்ஸ்அப் எந்த வாட்ஸ்அப்னு சொல்லி சூஸ் பண்ணிவிட்டு ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல வந்துருச்சு. ஸோ ஷேர்னு சொல்லிட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். Hi ma'am, so my payment not receive அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுனாலும் கொடுத்துக்கலாம். ஸோ அவங்க வந்து ரிப்ளை பண்ணுவாங்க எப்போ உங்களோட பேமெண்ட் வரும். ஸோ இப்போ வந்து இந்த இந்த இதுக்கு வந்து நீங்கள் சேட் பண்ணுங்கள், உங்களோட பேமெண்ட் வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து சேட் பண்ணிவிட்டு உங்களோட ஐடி கேட்பாங்க. ஐடி அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்து ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா போதும், பாஸ்வேர்டு கொடுக்க தேவையில்ல, பாஸ்வேர்டு கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ உங்களோட ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் மட்டும் கொடுங்க. ஸோ அவங்க வந்து உங்களோட பேமெண்ட் பார்த்துட்டு ஸோ உங்களோட பே உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு சென்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ சென்ட் பண்ணிட்டாங்களா இல்லைன்னு சொல்லி செக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மை வேலெட்டை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டு வித்ராவல் ரெக்கார்டுன்னு இருக்கும். வித்ராவல் ரெக்கார்ட் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் Withdrawal பண்ண அமௌண்ட் இருக்கும்.
Hey there.
ஸோ பே பெண்டிங் இருக்கும், auditing இருக்கும்.
Subscribe to my channel. And also press this bell icon.
ஸோ எது வேணாலும் இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னா பேடுன்ட்டு வந்துருச்சுன்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் அப்பயே மணி இருக்கும். ஓகேங்களா? ஸோ வரலன்னா நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இருக்கும். பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக கொடுத்துருங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோவில். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் கிவ்அவேல கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். நீங்களும் வின்னர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. See you, bye.